ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரலானது தான். ஒரு ஜாதகத்தில் கிரகத்தினுடைய பார்வை எவ்வளோ முக்கியம், அதனுடைய பார்வை என்னென்ன பலன்கள்லாம் கொடுக்குது, மாற்றம் செய்யுது, அப்போ இதை எப்படி நம்ம அளவிடுவது, கிரகத்தை அளவிடுவது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சில சாட்டை வச்சு நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ஸோ இது எதற்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, ஒரு ஜோதிடத்தில் முக்கியமாக எதற்கு நம்ம பயப்படுவோம்? பாவ கிரகங்களை பார்த்து தான் பயப்படுவோம். யோக தசா யோக கிரகங்களுடைய தொடர்பு இருந்துச்சுன்னா அவங்க ஃபர்ஸ்ட் ஜாதகத்தை தூக்கிட்டு ஜோசியர்கிட்ட வரவே மாட்டாங்க. ஒரு டவுட் இருக்கும், அவ்வளோதான். இதை பண்ணலாமா வேணாமா அப்படிதான் டவுட் இருக்குமே தவிர, ஸோ இது எனக்கு கெடுதலை கொடுக்குமாங்கன்னா டவுட் இருக்காது, நான் இதுதான் பண்ண போறேங்கிற மாதிரி இருப்பாங்க. அப்போ பாவ கிரகங்கள் தொடர்பு இருந்துச்சுன்னா தான் கன்ஃபியூஷன்ஸ் அதிகமாக இருக்கும். ஒரு பா ஒரு செயல் செய்யும் பொழுது தடையாகுது அல்லது நிவ நிறுந்து நிறுத்துதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றாங்க, ஸ்டார்ட் பண்ணும் பொழுது பிரச்சனை ஆகுது. அப்போ ஸ்டாப் ஆகும் பொழுது என்ன ஆகுது, அப்போ எங்கேயோ தப்பு நடக்குது, ஒரு ஜோசியத்திட்ட போகலாம் அப்படிங்கும்போது அவங்க ஜாதகத்துல சனி செவ்வாய் சம்திங் ராகு இருக்குது, இப்படிலாம் இருக்கும் பொழுது இது ஏதோ கெடுதல் தரப்போகுது, அப்போ எடுத்து நம்ம டெசிஷன் தப்பு போல இருக்கு, அது என்ன ஏதுன்னு பார்க்கலாம்னு ஜோசியர்கிட்ட வருவாங்க. ஓகேவா? இப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எதுக்குன்னா, இப்ப அது மாதிரியான கிரக சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருந்துச்சுன்னா அது முழுமையாக கெடுதலை தருமா, இல்ல கண்ட்ரோல்ல தான் இருக்குதா, இல்ல கன்ஃபார்மா கெடுதலை தராது. ஸோ இந்த ஃபார்மேட்டில் நம்ம புரிஞ்சிக்கலாம். ஜோசியர்கிட்ட வரணுங்கிற அவசியம் கிடையாது. இதை நம்ம ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக பார்க்கறது திருமணம். அப்போ திருமணங்கிற அமைப்பை பார்க்கும் பொழுது இந்த ஏழாம் இடத்துலையோ ரெண்டாம் இடத்துலையோ சனி செவ்வாய் காம்பினேஷன் இருக்குது சார், ஆனால் சனியும் பார்க்குது குருவும் பார்க்குது சார், அப்போ இது என்ன சார் தோஷங்கிறாங்களா அப்படின்னா, ஜோதிடர்கள் சில ஜோதிடர்கள் என்ன சொல்றாங்க, ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கு, செவ்வாய் தோஷம் முடிஞ்சு போச்சு அவ்வளோதான், அதுக்கு நிவர்த்தி இருக்குது, அது வக்ரமாயி நிற்குது, அது பிடிச்ச இடம் திக்பலமாயி நிற்குது, அதெல்லாம் எதுவுமே பார்க்கறது கிடையாது. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்துச்சுன்னா செவ்வாய் தோஷம். அது ஜோசியர்கள் கூட ஓகே அதுக்கு ஒரு ரீசன் கூட சொல்லுவாங்க, அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த மாதிரி எனக்கு தோணுது சார்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா இந்த மேட்ரிமோனியில இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, திருமண அமைப்பாளர்கள். ஸோ இவங்க வந்து ரொம்ப ஒஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். அவங்களே ஒரு ஜோதிடரா மாறிடுறாங்க. எல்லா அமைப்பாளர்களுக்கும் ஒரு ஜோதிடர்களாகவே இருப்பாங்க. அவங்களே பாதி வரனை கழிச்சு கட்டிடுவாங்க. நல்ல ஜாதகமா கெட்ட ஜாதகமா அதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஏழுல சனி உட்காந்து இது தோஷம் சார், இது உங்க பையனோட ஒத்து போகாது சார், உங்க பொண்ணுக்கு செட் ஆகாது சார், இவங்களே சொல்லிடுவாங்க. ஸோ அது உண்மையிலேயே அது செட் ஆகாம ஆகாதான்னு விளக்கம் கேட்டாலும் தெரியாது. அப்ப இங்கனே தான் சார் பாதி திருமண வரன்கள் தடையாகுது இந்த இடத்துல தான், அமைப்பாளர்கள்ட்ட தான் தடையாகுது. நான் இந்த ஃபீல்டில் கொஞ்ச காலம் இருந்ததுனால நான் சொல்றேன், புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ அதற்காக தான் இந்த வீடியோ. ஸோ அதனால கிரகத்தினுடைய பார்வை என்ன பலன் செய்யும், கிரக சேர்க்கை சில ரெண்டு பாவ கிரகங்களும் சுபகிரகங்களும் சேர்ந்து நிற்குது, அப்ப இது நல்ல பலனா கெடு பலனா குழப்பம் வந்துடும். இரண்டு கிரகம் சேர்ந்துருச்சுனாலே அந்த இடத்துல அது நன்மை தரப்போதா கெடுதல் தரப்போதா தெரியாது. ஸோ இப்போ இதை தான் நம்ம டீப்பாக பார்க்க போகிறோம், உதாரண சில விளக்கங்களோடு, சரிங்களா? கிரக விளக்கத்தோடு. ஸோ சாட் வரும் பாருங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி எடுத்துக்கலாம்? ம் சார், இப்போ உங்களுக்கு நல்லா புரியுற மாதிரி சொல்கிறேன். சனி ஒரு பாவகிரகம், ஓகே. குரு ஒரு சுபகிரகம், பிரிச்சாச்சு. சனி ஒரு சுபகிரகம், குரு ஒரு பாவகிரகம். அப்படியே மாற்றி சொல்றேன் நான். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னீங்கன்னா, இப்பதான் நான் சொல்றேன்ல, ஜோதிடத்தில் விதிகள் விதிவிலக்குகள் எப்படி பார்க்கணும், அது என்ன லக்னங்கிறத பார்க்கணும். சனி ஒரு பாவகிரகம், எந்த லக்னத்துக்கு? கடக சிம்ம லக்னத்துக்கு. குரு ஒரு சுபகிரகம், இந்த லக்னத்துக்கு தான், கடக சிம்ம லக்னத்துக்கு. ஓகேவா? இப்ப அப்படியே சனி ஒரு சுபகிரகம், எது? ரிஷப லக்னத்துக்கு, துலா லக்னத்துக்கு. குரு ஒரு பாவகிரகம், இந்த லக்னத்துக்கு. அப்ப பாருங்க, நம்ம ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றோம் ஜோதிடத்துல, சுபகிரகம்னு சொல்றோம், அதுவே பாவகிரகமா மாறுதே. அப்ப எந்த இடத்துக்கு மாறுது? லக்னத்தை பொறுத்து மாறுது. அப்ப லக்னம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதுல இருந்து தெரியுதா? அப்ப லக்னத்தை வச்சுதான் இந்த கிரக சேர்க்கையினுடைய பார்வை, அந்த கிரகத்துக்கு உண்மையிலேயே நல்ல பலம் இருக்கா, அந்த கிரக சேர்க்கை பாவகிரகமும் சுபகிரகமும் சேர்ந்து ஒரு இடத்த பார்க்குது சார், அல்லது பாவகிரகமும் சுபகிரகமும் சேர்ந்து ஒரு தசாபுத்தி நடத்த போகுது சார், இப்ப குரு சனி சேர்ந்துருச்சு, இப்ப குரு தசை வரப்போகுது சார், சனி தசை வரப்போகுது சார், அச்சோ இது என்ன என்ன பண்ண போகுதுன்னே தெரியலையே சார் அப்படிம்பாங்க. அப்ப அதற்கான விளக்கமா தான் இன்னைக்கு இந்த வீடியோவை பார்க்க போறோம். ஓகேவா? இப்ப இப்ப பாருங்களேன், ஆஹ் துலா லக்னம். ஓகே, துலா லக்னம் குரு. இப்ப நான் என்ன சொன்னேன்? துலா லக்னத்திற்கு குரு பாவர். ஓகே, ஏன் பாவர்? ஆறாம் பாவகாதிபதி அவர் தான். அப்ப இந்த ஜாதகத்துல குரு எத்தனாவது இடத்தை பார்க்கிறார்? ஏழாம் இடத்தை பார்க்கிறார். இது கெடுதல் தானா அப்படின்னா ஆமா, குரு பார்வை இந்த ஜாதகத்துக்கு நன்மை தராது. மூன்றாம் இடத்தின் வழியாக குரு நன்மை தரும், ஆறாம் இடத்தின் வழியாக கெடுதலை தரும். அப்ப கெடுதல் அப்படிங்கிறது ஒண்ணு வந்திருக்குதுல்ல. துலா லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் குரு இருந்துச்சுன்னா கண்டிப்பா நன்மை இருக்காது. ஆறாம் பாவகாதிபதியின் மூலமாக ஏழாம் இடம் பாதிக்கப்படுதுன்னு எடுத்துக்கணுமே தவிர குரு ஏழாம் இடத்துல உட்காந்துட்டார் சார் நல்லா இருக்கும்னு நினைக்க கூடாது. இப்ப பாருங்களேன், சனி இங்க உச்சம். ஓகேவா? லக்னத்துல சனி உச்சம். இப்ப சனியும் ஏழாம் இடத்தை பார்க்குது. சரி, ஏழாம் இடத்தை பார்க்குது. ஓகேவா? இது ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடத்தை சனி பார்க்கறது தப்பா ரைட்டா? பொதுவா சனி ஏழாம் இடத்தோடு ஏழாம் பாவகத்தை தொடர்பு பெறக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? அது தப்பு, ஒரு தோஷம், குறை. ஆனா இந்த ஜாதகத்துக்கு சனி யோகராஜே சார், அப்ப நன்மை தரணுமே சார் அப்படின்னா என்ன அர்த்தம்? சனி நல்ல மனிதராக தான் கொடுப்பாரு. ஆனா என்ன, ஏஜ் டிஃபரன்ஸ் குறைவாக இருக்கும், அல்லது ஏஜ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வரனை ஒரு பொண்ணுக்கு எடுத்துட்டு வரும், அல்லது ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணுக்கு வயதான ஒரு பைய ஒரு ஒரு ஆளோட ஒரு திருமணம் ஆகும். இங்க சனி நல்ல வரனாக இருக்கும், அது பிடிச்ச மாதிரி லைஃப் வாழ்வாங்க. இங்க சனி கெடுதல் தரமாட்டார். லக்னத்திலிருந்து சனி ஏழாம் ஆஹ் அந்த நபர் பிடிவாதக்காரனா இருப்பாரு, ஆனா நல்ல மனிதர், இப்படிதான் கொடுக்கும். இதை நான் ஏன் ரெண்டா பிரிச்சு சொல்றேன்? சனி ஒரு பாவகிரகம், பிடிவாதத்தை கொடுப்பார். ஆனா ஆதிபத்திய நன்மை இந்த ஜாதகத்துக்கு நான்கு ஐந்து யோக ஆதிபத்தியத்தை கொடுப்பவர், அப்ப நல்ல மனிதரா கொடுப்பாரு. அப்படிங்கிறதுனால கலப்பு பலனா நிக்குது. சரி, இப்ப இந்த ரெண்டும் பாக்குது, ஏழாம் இடத்தை குருவும் பாக்குது, சனியும் பாக்குது. இங்க குருவை சனியும் பாக்குது. இப்ப என்ன ஆகுது? இந்த இடத்துலதான் குழப்பம் வரும். குரு பார்த்த ஏழாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது சனி பார்த்த குரு, அந்த குரு ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது இந்த குரு பார்வையில கெடுதல்கள் குறைஞ்சிருது. ஏன்? இங்கதான் கிரக வலுவை பிடிக்கணும். இப்ப பாருங்க, சனி உச்சம் நூறு மார்க்கு, குரு மூலத்திரிகோணத்துல ஆட்சி எயிட்டி பர்சன்ட். அப்ப ஏ எண்பதை விட ஹண்ட்ரட் பெருசுங்கும் பொழுது இருபது பர்சன்டேஜ் ஆதிக்கம், சனியினுடைய ஆதிக்கம் அதிகமா நிக்குது. அப்ப குரு பெருசா கெடுதலை தரமாட்டார். ஓகேவா? இப்படிதான் நீங்க எடுத்துக்கணும். இப்ப இங்க சனியினுடைய டாமினேஷன் தான் இருக்கும், குருவினுடைய பார்வையில பெருசா கெடுதல்கள் இருக்காது. அப்ப குரு பார்த்த ஒன்பதாம் இடம் சூப்பர், நல்ல தந்தை, தந்தைக்கு நல்ல பொருளாதாரம் உயர்வு எல்லாம் கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா இங்க சனி பார்த்த குரு யோக கிரகமாக இங்க சனியும் குருவும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குது. ஒரு நல்ல ஆன்மீகவாதியான தந்தையா இருப்பாரு. ஓகேவா? இப்படி எடுத்துக்கணும். ரைட். இன்னும் ஒரு பாயிண்ட் நான் சொல்றேன், இதுல நிறைய காம்பினேஷன் இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா உம் ஆ இதே லக்னத்தை விட்டுருங்க, இப்ப குரு பார்வையில மட்டும் எடுத்துக்கோமே. இப்ப குரு பார்வை இந்த இடத்துல இங்க பாருங்க, இங்க குரு, இங்க சனி. ஓகேவா? இப்ப ரெண்டுமே ஆட்சி தான். இப்ப இந்த இடத்துல குருவினுடைய பார்வை எத்தனை சதவீதம் பலமா இருக்கும்? குரு முழுமையான சுபத்துவமாக வேலை செய்யுமா?
ஓகேவா? இப்ப லக்னம் இப்படின்னு போட்டுக்கோமே, லக்னத்தையே போட்டுக்கோமே. இப்ப லக்னத்தை சனியும் பார்க்குது, குரு பார்க்குது. இப்ப இந்த இடத்துல சனி பார்த்து லக்னம் கெட்டு போச்சுன்னு எடுத்துக்குவீங்களா, குரு பார்த்து லக்னம் தெளிப்பா இருக்குன்னு நினைச்சுக்குவீங்களா? ரெண்டும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆன்சர் வந்துருச்சு. ஆக்சுவலா அதான் உண்மையான ஆன்சர். அது எப்படி நீங்க டிரைவ் பண்ணுவீங்க? எப்படி டிரைவ் பண்ணுவீங்க அப்படின்னா, குருவும் ஆட்சி சனியும் ஆட்சி. ஓகேவா? ஆனா என்ன, குரு ஆட்சி மூலத்திரிகோணம் கிடையாது. அதே மாதிரி சனியும் ஆட்சி மூலத்திரிகோணம் கிடையாது. ஓகேவா? இந்த ஒரு பாயிண்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதையே இப்படி கொடுத்துங்களேன். இப்ப அந்த காம்பினேஷன்ஸ்க்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். சுபத்துவம் கிடையாது, பாவத்துவம் கிடையாது. அந்த ஜாதகருக்கு ரெண்டு குணங்களும் சேர்ந்து நிற்கும். நல்லவரும் தான் கெட்டவருங்கிற மாதிரி தான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன்ல தான் குரு பார்வை இருக்கும். அதே போல சனி லக்னத்தை பார்த்து முழுமையா கெடுக்க முடியாது, குரு பார்த்து ஓரளவுக்கு நன்மையும் செய்வாரு, நியூட்ரலா தான் இருப்பாரு அப்படின்னு சொல்ல முடியும். இப்ப இந்த லக்னத்தை வச்சுக்கோங்களேன். உம் சிம்ம லக்னம், சனி குரு சொல்லவே தேவையில்ல. இந்த இடத்துல குரு பார்வை சூப்பர் அப்படின்னு எடுக்கக்கூடாது, கன்ஃபார்ம் எடுக்கக்கூடாது. இந்த இடத்துல லக்னத்தை குரு பார்த்தாலும் வேஸ்ட், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சனி தான் இங்க டாமினேட் பண்றார். ஏன் டாமினேட் பண்றார் அப்படின்னா, சனி ஆட்சி, குரு ஆட்சி இல்ல. அண்ட் then சனி மூலத்திரிகோணம் எண்பது சதவீதம் பலமா நிற்கிறார். குரு நட்பு வீட்டுல தான் நிற்கிறார். ஒன்பதாம் இடத்துல இருப்பது ஒரு பலமாக இருந்தாலும் அது ஒன்றும் பெருசா வேலை செய்யாது. குருவை விட சனி தான் பலம். அப்ப லக்னத்தை குரு பார்க்குதே சார், இவர் நல்லவர்னு சொன்னா நல்ல கேட்க முடியாது. சனியினுடைய டாமினேஷன் லக்னத்துக்கு பார்க்கும் பொழுது சனியினுடைய முழு காரகத்துவங்கள், முழு ஆதிபத்திய கெடுதல்கள் கண்டிப்பாக ஜாதகருக்கு இருக்கும். ஓகேவா? பொய், பொறாமை, கெடுதல், வஞ்சகம், இது போன்ற அமைப்புகள் சனியினுடைய பாவ பலன்கள் எல்லாமே ஜாதகருடைய குணாதிசயங்களாவே இருக்கும். அப்ப இந்த இடத்துல கிரக வலுவை எப்படி எடுக்கிறீங்க? சனி ஆட்சி மூலத்திரிகோணம், ஆனா குரு ஆட்சி கிடையாது அப்படின்னு எடுத்துக்கணும். ஓகேவா? இன்னொரு உதாரணம் சொல்றேன். ஸோ என்னுடைய நண்பர் தான். அந்த ஜாதகத்துல எப்படி ப்ரெடிக்ஷன் நடந்திருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன் நான் உங்களுக்கு. சனி செவ்வாய் வக்ரம், ஓகேவா? குரு இந்தியன் ஆயில் கார்பரேஷன்ல ஒரு பெரிய போஸ்டிங்ல இருக்கக்கூடிய ஒருத்தர், என்னோட ஃப்ரெண்டு. இவருடைய ஜாதகத்தில் சந்திர தசை நடக்குது. இப்போ பாருங்க, இவர் ஏன் அந்த காம்பினேஷன்ஸ்ல வேலை செய்யறாரு? இந்த இப்பதான் நான் சொன்னேன், கடக சிம்ம லக்னத்துக்கு சனி நண்பர் இல்லை எதிரின்னு. சனி வக்ரம் ஆயிட்டார், இருந்துட்டு போகுது. ஆனா என்ன அர்த்தம்? இந்த இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால அந்த மரியாதையும் மதிப்பையும் கொடுக்குது. ஏன்னா குரு பார்த்த சந்திரன். இந்த இடத்துல குரு தான் டாமினேஷன் பண்ணுது. ஏன்னா சனி உச்சம் வக்ரம் ஆயிடுச்சு, அப்ப அந்த உச்ச பலன் கிடையாது. அப்ப குரு சனி பார்த்த குரு கெடுதல்களை குறைச்சிரும், அல்லது குருவினுடைய டாமினேஷன் தான் அதிகமா இருக்கும். ஆனா கதிர்வீச்சு கண்டிப்பாக இருக்கும். சனி செவ்வாய் காம்பினேஷன் குரு மேல பட்டு அந்த குருவினுடைய ஒன்பதாம் பார்வை சந்திரன் வீட்டுல படுது. வந்துருச்சா? சனி செவ்வாய் சந்திரன் சேர்ந்துச்சுன்னா இந்த மாதிரி பெட்ரோலியம். அதே போல கேது சம்பந்தப்பட்டுச்சுனாலும் பெட்ரோலியம் மருந்து சார்ந்த விஷயத்துல போறது, ஒரு ஆயுர்வேதிக்ல போறது. இங்க சனி செவ்வாய் சந்திரன் நீர் ராசியில சனி செவ்வாய் சேர்ந்துச்சுன்னா அதுவும் பெட்ரோலியம்கான கிரக சேர்க்கை. இங்க குரு சேர்ந்துருச்சு, நல்ல மரியாதை கிடைக்குது, நல்ல பெரிய போஸ்டிங்ல உட்கார்றாரு, நல்ல பணப்புழக்கம் இருக்குது, அப்படியே நடக்குது. சந்திர திசை அவருக்கு நடந்துட்டு இருக்குது. ஸோ அதனால அவர் பெட்ரோலியம் கார்பரேஷன்ல பெரிய போஸ்டிங்ல கவர்மெண்ட் போஸ்டிங்ல எங்க சூரியனோட வீட்டுல உட்காந்து நிக்குது. ஸோ அதனால கன்ஃபார்மா அரசு வேலைங்கிற அமைப்புல கொடுக்குது, நல்ல மரியாதையான ஒரு போஸ்டிங்ல உட்கார வைக்குது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப இந்த இடத்துல சனி செவ்வாய் காம்பினேஷன், சனியினுடைய பார்வை குருவை கெடுக்குதா? இல்ல, இங்க குரு தான் டாமினேட் பண்ணுது, குருவின் மூலமா தான் இவருக்கு அந்த மரியாதை இருக்குது. இந்த இடத்துல வக்ரம் இல்ல, சனி உச்சம். என்ன பண்ணுவீங்க? வேலை கிடைக்கும், ஆனா வேலையில ஸ்ட்ரகிளிங் ஆகுது, வேலையில ப்ராப்ளம் இருக்குது. ஓகேவா? ஏன்? சனி உச்சமாயிட்டார், இந்த ஜாதகத்துக்கு சனி நண்பர் கிடையாது, ஆனா சனி செவ்வாய் காம்பினேஷன் இருக்குது, அது பெட்ரோலியத்துக்கான காரக அமைப்புகள். குரு ஆறாம் பாவகதி வேலை கொடுக்குது, ஆனா என்னது ஆறாம் இடத்தின் மூலமாக வேலையை கொடுக்குது பெட்ரோலியம் நிறுவனத்துல. ஆனா சனி டாமினேட் பண்ணும்பொழுது என்ன ஆகுது? ஒண்ணு வேலையில பிரச்சனை, அல்லது அங்க இவருக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் மூலமாக பிரச்சனை. ஏன்டா இந்த வேலைக்கு வந்தோம், நமக்கு பிடிக்காமையே வேலை செய்யறோம், இதெல்லாம் திங்க் பண்ண வச்சோம். எது? இந்த வக்ரம் மட்டும் இல்லைன்னா. ஸோ வக்ரம் எவ்வளவு முக்கியத்துவங்கிறது பாருங்க. ஓகேவா? இதுக்கே தனி வீடியோ போடலாம். ஸோ அப்ப அதனால ஒரு கிரகம் வக்ரம் ஆயிடுச்சா வக்ரம் ஆகலையா, அந்த கிரகம் யாரு, அந்த லக்னம் எதுங்கிறத பொறுத்து மாறும். ஸோ இப்போ நம்ம வக்ரத்தை பத்தி பேசல, கிரக சேர்க்கையை பத்தி பேசுறோம். அப்ப இந்த இடத்துல குருவினுடைய பார்வை சிறப்பா வேலை செய்யுது, நன்மை கொடுக்குது. ஓகேவா? இது ஒரு பாயிண்ட். இதுல பாருங்க, வெறும் சனி குரு இந்த ரெண்டு பாவ கிரகம் சுப கிரகத்தை மட்டும் வச்சு நம்ம எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னொரு பாயிண்ட், அடுத்த பாயிண்ட் பாருங்க. உம் ம் இப்ப பாருங்க, விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னம் சனி இங்க இருந்தாலும் ஓகே, இங்க இருந்தாலும் ஓகே, அல்லது இங்க இருந்தாலும் ஓகே. ஓகேவா? ஸோ எப்படி இருந்தாலும் லக்னம் கெட்டு போதா, இதுதான் என்னுடைய கேள்வி. ஓகேவா? ஆனா நம்ம ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு பாயிண்ட் எடுத்துக்குவோம், இதையும் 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 நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? இந்த இடத்துல குரு நிக்குது சார். சிம்பிள். இந்த ஜாதகத்தில் லக்னம் கெட்டு போயிடுச்சா இல்லையா?
லக்னத்துல சனி நிக்குது, லக்னம் கெட்டு போயிடுச்சு, அப்ப ஜாதகம் சரியில்லை. ஏழாம் இடத்துல சனி நிக்குது, ஏழாம் இடம் கெட்டு போகுது, ரைட். நம்ம ஏழாம் இடத்தை பத்தி பேசல. லக்னத்துல சனி உட்காந்துருக்கு, லக்னம் கெட்டு போயிடுச்சா? இப்ப லக்னத்துல சனி உட்காந்து லக்னம் கெட்டு போகுது. ஏழாம் இடத்துல சனி உட்காந்து லக்னத்தை பார்க்குது, லக்னம் கெட்டு போகுது. ஆனா இங்க சனியை விட குருவினுடைய பார்வைக்கு பலம் அதிகம். குரு உச்சம், சனி ஆட்சி கூட கிடையாது எங்க ரிஷபத்திலையும் விருச்சிகத்திலையும். சோ அதனால குருவினுடைய ஐந்தாம் பார்வை சிறப்பா லக்னத்தை பார்த்து கண்ட்ரோல் பண்ணுது. இப்ப இந்த ஜாதகத்துக்கு குருவை ஒமிட் பண்ணிட்டு லக்னத்துல சனி நிக்குதுன்னு சொல்லிட்டு, சார் நீங்க ஒரு ஒரு நேர்மை இல்லாதவர், ஒரு பொய் பிதட்டல் உள்ளவர், சில விஷயங்களை ஹைட் அண்ட் சிக்கான லைஃபை லீட் பண்ணுவீங்க, உங்களுக்கான ஒரு ஏற்றம் தாழ்வுகள் இருக்கும், சுயமரியாதைக்காக நீங்க இது பண்ணுவீங்க, உங்களுக்கு இருக்கிற இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்லாம் இருக்குன்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நான் யாரா இருந்தாலும் விட்டு கொடுத்துட்டு போயிடுவேன், நான் அப்படிலாம் எதுவும் பார்க்க மாட்டேன், என்னோட ஊழியர்களுக்கெல்லாம் நான் விட்டு கொடுத்துருவேன், எனக்கு நல்ல ஊழியர்கள் கிடைச்சிருக்காங்க, நான் வேலை செய்யற இடத்துல, நான் பிசினஸ் பண்ற இடத்துல எனக்கு சிறப்பான ஊழியர்கள் இருக்காங்கன்னு சொல்லுவார் இவரு. இந்த ஜாதகத்துல இந்த பலன் மாறுவதற்கான காரணம் என்ன, எங்க அப்படின்னா அந்த குரு. ஸோ அப்ப அந்த குரு உச்சமாகி லக்னத்தை பார்க்கும்போது லக்னத்துல பாவகிரகங்கள் சனி, முக்கியமா சனி இருந்து கெடுத்துச்சுன்னா அது கெடுக்காது. ஏன்னா கிரக வலுவில் சனியை விட குரு பலமாகிறார். ஓகே, இன்னொரு பாயிண்ட், இதை விட்டுருங்களேன். இந்த பாயிண்ட்ல அதே விருச்சிக லக்னத்துல சனி இங்க பத்தாம் பார்வையா பாக்குது, இங்க குருவும் பாக்குது. இதுல எப்படி எடுத்துக்குவீங்க? இங்க சனி ஆட்சி, குரு உச்சம். அப்ப இந்த ரெண்டு பாயிண்ட் தெரிஞ்சு போச்சு. சனி ஆட்சி உச்சம், சரி மூலத்திரிகோணம். அப்படி பார்க்கும் பொழுது என்ன ஆகுது? என்ன ஆகுது? ஜாதகத்துல சனி மூலத்திரிகோணம் எண்பது சதவீதம் பலம், ஆனா குரு நூறு சதவீதம் பலமாகும் பொழுது என்ன ஆகுது? லக்னம் கெட்டு போகாது, நல்லாதான் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கணும். சரிங்களா? இப்ப இப்படித்தான் நம்ம இரண்டு கிரகத்தினுடைய தொடர்பு ஒரு பாவகத்துல விழுவுது, அல்லது இரண்டு கிரக சேர்க்கை ஒரு பாவகத்துல இருந்து அந்த கிர ரெண்டு கிரகத்தினுடைய தொடர்பு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, அந்த கிரக சேர்க்கை அது நல்ல பலனா கெடு பலனா, என்ன பலன் செய்யும், எப்படி பலன் தரும், அதனுடைய தசாபுத்தி என்ன பலன் செய்யும், எப்படி நம்ம அளவிடுவது, எப்படி ப்ரிடிக்ஷன்ஸ் எடுக்கிறது, இந்த மெத்தட்ல எடுக்கணும். அப்ப நம்ம இதன் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ஒரு ஜாதகத்துல கிரக வலு ரொம்ப முக்கியம். அது எந்த பாவகத்துல இருக்குது, அந்த ஜாதகத்துக்கு அந்த கிரகம் யாரு, எதை வச்சு சொல்றோம்? லக்னத்தை வச்சு சொல்றோம். ஓகேவா? சுப கிரகம்னு சொல்லக்கூடிய இயற்கை சுப கிரகம்னு சொல்லக்கூடிய குரு இரண்டு லக்னத்திற்கு அவயோகரா, மூணு நான்கு லக்னங்களுக்கு அவயோகராக வர்றாரு. ரிஷபம், துலாம் மற்றும் தனுசு மீனத்துக்கு. இயற்கை பாவகரம்னு சொல்லக்கூடிய சனி இரண்டு லக்னங்களுக்கு மிக சூப்பரா வர்றாரு. ரிஷபம் மற்றும் துலாத்துக்கு ராஜயோகாதிபதியா வர்றாரு.
அப்ப அந்த பார்வையெல்லாம் பெருசா கெடுதலை தராது அப்படி எடுத்துக்கணும். இதன் அடிப்படையில தான் ஜாதகத்தின் பலன்கள் இங்க நல்லது நடக்கும் சார், இது கெடுதல் நடக்கும் சார். ஆனா கெடுதல் நடந்தாலும் இவருடைய குணாதிசயம் இப்படித்தான் சார் போகும், குறுக்கோழியை தான் சார் போய் இந்த நற்பலன் நடக்கும், லாட்ரி சீட்ல தான் சார் இவருக்கு நல்ல பலன் கிடைக்கும், பொருளாதார உயர்வு உண்டு, அடுத்தவனை ஏமாத்தி தான் சார் இவருக்கு இந்த பலன்களை கண்டிப்பா பொருள் சேர்க்கை சேர்ப்பாரு, நேர்மையான வழியில இல்ல அப்படிங்கறத நம்ம சொல்ல முடியும். பலன் சக்சஸ் ஆகிறார், ஆனா எந்த வழியில சக்சஸ் ஆகிறார் அப்படிங்கறதையும் சொல்லணும்ல. அதுக்கு இந்த கிரக வலு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ இன்னும் ரெண்டு மூணு காம்பினேஷன் இருக்கு, இது போதும், இதுக்கு இனிமேல குழப்ப வேண்டாம். ஸோ இந்த இந்த பாயிண்டே போதும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இதனால ஜாதகத்துல கிரக வலு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.